மீனராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை ஆசையையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கர்மகாரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆண்டாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் சனியோடு இணைந்து பயணிக்கின்ற கர்மகாரகனாகிய சனி பகவானுடைய ஆண்டாகவும் அமைகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய் போர்க்குணம் நிரம்பிய போர்க்களத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக, நிறைய ஏமாற்றங்களையும் சோதனைகளையும் சந்தித்த ஆண்டாகத்தான் கழிந்து போய்விட்டது. கவலையே பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மீனராசி அன்பர்களே, ஒரு அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். காரணம் என்ன பண்ணீங்கன்னா, ஆண்டின் தொடக்கத்திலேயே அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்வு தொடக்கம், அது வாழ்வாக இருக்கலாம், தொழிலா இருக்கலாம். அந்த தொடக்கம் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் இறுதி வரை வெற்றி தானே. அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனியில விரய சனியாகத்தானே இருக்கின்றார். விரய சனியை சுபசனியாக மாற்றுகின்ற வல்லமை கிரகங்களுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதியில் சஞ்சரிக்கின்றார். அந்த வக்ர நிலையும் மாறிவிட்டது. சூரியன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் பார்வையில ராசியில சனி, புதிய நம்பிக்கை பிறக்கும். அதே நேரம் நம்பி புதிய நம்பிக்கை மட்டும் கிடையாது, இதுவரை இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைகின்றது. எதிர்காலம் பற்றி எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும். எதிர்காலத்தை பற்றிய பயம் விலகி நிம்மதி தருகின்ற ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா கடந்த கால சங்கடங்களும் கசப்புகளும் நீங்கி முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கின்ற ஒரு தருணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைகின்றது. சந்தித்த பிரச்சனைகள் விலகும், விடாமுயற்சி தடைகளை கடந்து வெற்றி சூடுகின்ற ஒரு நிலை அமைவும். நல்ல ஒரு மனோநிலை, மதில் மேல் பூனையாக இடமா வளமாக என்ற கலங்கிய நிலை மாறி தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மீனராசிக்கு இந்த ஆண்டு அமைகின்றது. அவப்பெயர்கள் சங்கடங்கள் விலகும், பல பிரச்சனைகள் தானாக தீர்வதை நீங்களே கண்முன் பார்க்கலாம். குடும்பத்தில் நிம்மதி மனமகிழ்ச்சி உண்டாகும். அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசியின் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி குரு ரெண்டு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயை சம சப்தமாக பார்க்கின்றார். அற்புதங்க, அற்புதம் என்றுதான் சொல்வேன். அதே நேரம் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி, பொருளாதார முன்னேற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சந்திப்பீர்கள். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா விரயத்தை சுபமாக மாற்ற முடியும். நான் முன்னே சொன்னால விரயத்தை சுபமாக மாற்ற முடியும். ராசிக்கு ஆறாம் அதிபதி சூரியன், நாலு ஏழாம் அதிபதி புதனுடன் இணைந்து புத ஆதிக்க யோகத்தை இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் பெறுகிறீர்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நீங்கள் எடுக்கின்ற காரியத்துல எத்தனை பிரச்சனைகள், எத்தனை தடைகள், நடுங்கித்தான் போய்விட்டீர்கள், மிரண்டுத்தான் போய்விட்டீர்கள். கவலையே பட வேண்டாம். இதுவரைக்கும் காரியங்கள் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்க குறிப்பா சொல்ல போனா இப்ப சொல்ல போறதுதான், ராசிக்கு ஒண்ணு பத்துக்கு அதிபதியான குரு ஆறாம் அதிபதியான சூரியனை பார்க்கின்றார். இப்பதாங்க இப்போ ஒரு அற்புதமான யோகம், அதுதான் சிவராஜ யோகம் என்று சொல்வார்கள். சிவராஜ யோகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் ஒரு தொழிலை தொடங்கினாலும் சரி, ஒரு நல்ல தொழில் அமைந்தாலும் சரி, நல்ல கணவன் மனைவி அமைந்தாலும் சரி, நல்ல பிள்ளைகள் அமைந்தாலும் சரி, எதுவிதமான ஒரு முன்னேற்றம் அடைய முடியாமல் ஒரு விரக்தியான நிலையை சந்திப்பீர்கள். சந்தித்த அத்தனை மனிதர்களுமே நமக்கு எதிரியாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை, கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இதற்கெல்லாம் காரணம் பித்ரு தான், சாபம் என்று சொல்வேன். அந்த சாபங்களை நீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் தான் சிவராஜ யோகம். நான் சொன்னேன் அல்லவா, ராசிக்கு ஒண்ணு பத்துக்கு அதிபதியான குரு ஆறாம் அதிபதியான சூரியனை பார்க்கின்றார். இந்த பார்க்கறதுனால, சூரியன் பார்ப்பதனால இது சிவராஜ யோகம் என்ற ஒரு அற்புதமான யோகத்தை உங்களுக்கு தருகிறது. இதுவரை பட்ட கஷ்டங்கள் விலகி நன்மையே நடக்கும். மன சங்கடங்களிலிருந்து விடுபடுவீர்கள். ராசிக்கு ஆறாம் அதிபதி சூரியனுக்கு சனியும் பத்தாம் பார்வை உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் வழக்குகள், வீண் வழக்குகள், வம்பு வழக்குகள், தேவையில்லாத பழிபாவங்கள் இருந்து விடுதலை பெற்று நிம்மதி தருகின்ற ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைகின்றது. அதே நேரம் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு, பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கின்ற தைரியத்தை இந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு தருகின்றது. ராசிக்கு ரெண்டு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் சனியின் பத்தாம் பார்வை உள்ளது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தனது நாலாம் பார்வையால சனியை பார்க்கின்றார். கொஞ்சம் மன உளைச்சல்கள், மன சங்கடங்கள், மன சஞ்சலங்களை வந்து போகும், கவலையே பட வேண்டாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா நிலைமையை புரிந்து கொண்டு செயல்பட்டால் வெற்றி மேல் வெற்றி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனி பகவானின் அருளும் சேருமானால் பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஆண்டு. கடந்த ஆண்ட கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாமல் வாழ்வதற்கான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. தெய்வ பலம். அந்த தெய்வ பலத்தை பொறுத்த வரைக்கும் திருத்தணியில் அமைந்துள்ள, திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து அதுல நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி வருவீர்களானால் அற்புதமான யோக பலன்களை சனியும் உங்களுக்கு தர தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்துல சனி பகவான் தாங்க இந்த இந்த ஆண்டை உங்களை கடந்து செல்வதற்கும் நகர்த்தி செல்வதற்கும் சனி பகவான். அதே நேரம் அப்பா பிள்ளைகளுக்குள்ள சில மன கசப்புகள், சில பிரச்சனைகள் வந்து போகும். அது அதாவது உறவுங்க, நம்ம வாழ்க்கையில யார் யார்ட்டையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போறோம், யார் யாரிடமோ விட்டு கொடுக்கின்றோம். அப்பா பிள்ளை தானே, கொஞ்சம் கவனமா இருந்து விடுங்கள். அதாவது உறவை இழந்து விட்டு பட்டமும் பதவியும் பொன்னையும் பொருளையும் சேர்ப்பதனால் எந்த பலன்? உறவை அனுசரித்து போகின்ற ஒரு ஆண்டாக, நன்மை தரக்கூடிய ஆண்டாக, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனராசிக்கு அமைகின்றது.